வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் giridhar. OnePlus Nordல Nord CE 3 ரிவ்யூக்காக இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த மொபைலுக்காக ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இந்த oneplus nord ce 3 mobile ஃபோனுடைய விலை விவரங்கள் என்ன அப்படின்னா, 8 GB மற்றும் 128 GB வேரியண்ட்டுடைய விலை 26,999. நம்மக்கிட்ட இருக்கிறது 12 GB மற்றும் 256 GB variant. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 28,999. இந்த மொபைல் ஃபோன் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Alright, oneplus nord ce 3 இந்த மொபைல் ஃபோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் எப்பயும் பார்க்குற OnePlus Nord mobile ஃபோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் மாதிரியே தான் இருக்குது. ஸோ பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸை நீங்கள் திறந்தோடனே உள்ளுக்குள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு TPU case கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து மொபைல் ஃபோனுடைய கலர் பார்த்தீங்கன்னா அக்வா சர்ஜ். ஸோ அந்த கலரை மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த TPU gel கேஸினுடைய கலரும் நல்லா இருக்குது. அது தவிர எக்கச்சக்கமான டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. சிம் எஜெக்டர் பின்னும் அதோட இருக்குது. இதை ஓரமாக வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா 80 வாட்டுக்கான சார்ஜர் இருக்குது. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு USB Type-C கேபிளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மொபைல் ஃபோன் நம்மக்கிட்ட வந்து கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்வா சர்ஜ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நான் இந்த மொபைல் ஃபோனை நான் யூஸ் பண்ணுறப்போ இந்த கேஸ் போட்டு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த கேஸோடைய கலரும் மொபைலுடைய கலரும் மேட்ச் ஆகிறதுனால இந்த யூஸ் பண்ணுறப்போ இந்த டிசைன் வந்து மறைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவ்வளோவா இல்லை. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை எல்லா மொபைல் ஃபோன் கம்பெனியும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆல்ரைட், பாக்ஸை ஓரம் கட்டிட்டு மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மொபைல் ஃபோனுடைய பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பிளாஸ்டிக் தான். பட் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுற ஒரு ஃபீல் கிடைக்கிது. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க சாய்ஸ் ஆஃப் மெட்டீரியல் அப்படி. ஸோ பின்புறத்தில் OnePlus அப்படிங்கிற அந்த லோகோ அழகாக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அந்த கேமராவுடைய டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ஓகே, இந்த டிசைன் நல்லா இருக்குது. ஸ்லிம்மாக இருக்குது, கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு லைட் வெயிட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. மொபைலுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 184 கிராம், 82 mm திக்னஸ். மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் நடுவாக ஒரு USB Type-C போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மைக் இருக்குது. அப்புறம் சிம் எஜெக்டர் ஒரு ட்ரே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ட்ரேயை வந்து எடுக்கிறதுக்காக ஹோல் இந்த பக்கம் இருக்குது, மாற்றி மைக் ஹோலில் குத்திடாதீங்க. ஸோ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா dual SIM card mobile phone, 5G mobile phone அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 2 சிம் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹைப்ரிட் சிம் கார்டு ஸ்லாட் அப்படிங்கிறதுனால ஒரு சிம் கார்டும் ஒரு SD கார்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி SD card use பண்ணாமல் 2 சிம் கார்டை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஸ்பீக்கருக்கான ஹோல் கொடுத்துருக்காங்க. டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ். ஸ்பீக்கர்ஸ்னுடைய லவுட்னஸ் சூப்பராக இருக்குது. மேல்புறத்தில் ஸ்பீக்கருடைய இன்னொரு வெண்ட் கொடுத்துருக்காங்க. IR போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் 3.5 mm ஆடியோ ஜாக் கிடையாது. நாய்ஸ் கேன்சலிங் மைக் மேலே கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு fingerprint scanner, in display fingerprint scanner கொடுத்துருக்காங்க.
ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் அன்லாக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருக்குது. மொபைலுடைய ஸ்பீக்கர்ஸ் நல்லா லவுடாக இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் இருக்குது. ஹை ரெஸ்க்கான ஆடியோ சப்போர்ட் உங்களுக்கு வயர்டு மோட்லையும் கொடுத்துருக்காங்க, வயர்லெஸ் மோட்லையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வயர்டு மோடில் உங்களால் 3.5 ஆடியோ ஜாக் யூஸ் பண்ண முடியாது. USB Type-C board மூலமாக வயர்டு ஹெட்ஃபோன்ஸை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஹை ரெஸ் ஆடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த மொபைலில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 120 Hz ஒரு AMOLED display கொடுத்துருக்காங்க. HDR10+ display, 6.7 inch full HD resolution கொண்ட ஒரு டிஸ்பிளே. டிஸ்பிளேனுடைய கலர் அக்யூரசி நல்லா இருக்கு, பஞ்சியாக இருக்கு, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்குறதுக்கு. கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்கிறதுனால எல்லா விதமான கண்டென்ட்டும் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். டிஸ்பிளேனுடைய வியூயிங் ஆங்கிள்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஆனால் ஒரு சில வியூயிங் ஆங்கிள்ஸில் உங்களுக்கு பிரைட்னஸ் மட்டும் குறையிற மாதிரி இருக்கு. கலர்னுடைய டீக்ரடேஷன்லாம் உங்களுக்கு வியூயிங் ஆங்கிள்ஸில் அவ்வளோவா கிடையாது. அவுட்டோர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து நல்லா நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிரைட்டாக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இல்லை ஏதாச்சும் நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே அவுட்டோர் டிஸ்பிளேலையும் சூப்பராக இருக்குது. இன்டோர் கண்டிஷனில் கண்ணுக்கு எரிச்சல் இல்லாமல் டிஸ்பிளே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. கேமிங் விளையாட்டதாக இருக்கட்டும், சோஷியல் மீடியா ப்ரௌசிங்காக இருக்கட்டும், மொபைல் ஃபோனை சாதாரணமாக யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே ஒரு பர்ஃபெக்டான ஒரு டிஸ்பிளேயாக இருக்குது இந்த சைஸில் இந்த பட்ஜெட்டில். நடுவில் டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொட்டு நாச்சு கொடுத்துருக்காங்க. நாச்சுடைய சைஸ் ரொம்ப சிறுசாக இருக்கிறதுனால உங்களுக்கு இடையூறாக தெரியாது. ஆல்ரைட், ஸோ கேமராக்கு வருவோம். பின்புறத்தில் மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் கேமரா, சோனியினுடைய IMX890, ஒரு நல்ல ஒரு ஃபிளாக்ஷிப்பான ஒரு சென்சர். இந்த மொபைல் ஃபோனில் இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷன் சப்போர்ட் தவிர ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலேஷனும் கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு 8 mega pixel ultra wide angle camera, அப்புறம் 2 மெகா பிக்சல் அல்லக்கை மேக்ரோ கேமராவும் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோன்னால உங்களால் மேக்ஸிமம் 4K videos 30 FPS வரைக்கும் நீங்கள் ஷூட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷனும் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலேஷனும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா 1080p videos நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். அதுவும் 1080p videos 30 FPSல, 1080p videos 60 FPSல உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதெல்லாம் சேர்த்து அவங்க எலக்ட்ரானிக்ஸ் இமேஜ் ஸ்டெபிலேஷனில் இது கொடுத்துருந்தாங்கன்னா ஆக்சுவலாக அந்த ப்ராசஸர் வந்து கேப்பபிளான processor. So electronic image stabilisation at least 4Kல இல்லாட்டியும் 1080p 60 FPSல கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். கேமராவுடைய மெயின் பிக்சருடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இமேஜினுடைய ஷார்ப்னஸ் மற்றும் அக்யூரசி நல்லா இருக்கு. டைனாமிக் ரேஞ்ச் நல்லா அருமையாக கொடுக்குது. கிளவுட்ஸ்னுடைய அந்த டீடைல்ஸ், அந்த ஷேடோல இருக்கக்கூடிய டீடைல்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு மெயின்டைன் ஆகி காமிக்குது. ஸ்கின் டோன்ஸ்னுடைய கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக இருக்கு. ஓவர் சேச்சுரேஷன் எங்கேயுமே கிடையாது. கலர் உடைய அக்யூரசி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கு. ஃபோக்கஸிங் ஸ்பீடு சூப்பராக இருக்கு. கேமராவுடைய யூஐயும் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிவாக இருக்கு. போர்ட்ரேட் மோட்ல எஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளரிங் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால நல்ல ஒரு போர்ட்ரேட்ஸ் நீங்கள் எடுக்கலாம். அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா சுமாராக தான் இருக்கு. 8 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. எட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டா இருக்கு. எட்ஜ் மட்டும் கிடையாது, இமேஜ் ரொம்ப சாஃப்டா இருக்கு, ஷார்ப்பான இமேஜ் கிடையாது. அதே மாதிரி 2 மெகா பிக்சல் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்ல. க்ளோஸ்அப்ல வச்சு ஏதாச்சும் ஒரு ஷாட் எடுத்து நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த யூசேஜுக்கு உங்களுக்கு ஒர்க் ஆகுமே ஒழிய அதை வச்சு டிராமாட்டிக்கா சூப்பரான ஒரு மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. மேக்ரோ வீடியோஸ் கூட இந்த கேமரா எடுக்கும். ஃப்ரண்ட்ல இருக்க அந்த பொட்டு நாச்சுக்குள்ள இருக்கக்கூடிய கேமரா வந்து ஒரு 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா. இது வந்து மேக்ஸிமம் 1080p videos தான். உங்களுக்கு 4K வீடியோஸ்க்கான சப்போர்ட் இதில் கிடையாது. 4K videos ஃப்ரண்ட்லையும் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன ஏமாற்றமா இருக்கலாம். ஒரு சில சாம்பிள் பாருங்க.
ஃப்ரண்ட் கேமரா எடுக்கக்கூடிய வீடியோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, நடந்துக்கிட்டே பேசுகிறதுனால ஷேக் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே ஃப்ரண்ட் கேமரா தான், அதே ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதில் வந்து அல்ட்ரா ஸ்டெடி மோட் எனேபிள் பண்ணியிருக்கிறதுனால இப்போ நான் நடந்துக்கிட்டே பேசுகிறப்போ ஷேக் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஹார்ட்வேர் இந்த மொபைல் ஃபோனில் ரன் ஆகிட்டு இருக்கிற ப்ராசர் பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் 782, 778னு காமிக்குது, அது கிடையாது, 782 ப்ராசர். இது ஒரு நல்ல ஒரு 5G processor, ரொம்ப ஒரு ரீசெண்டான மார்க்கெட்டில் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க ஒரு ப்ராசர் நினைக்கிறேன். பட் நல்லா இருக்குது இந்த மொபைல் ப்ராசருடைய பெர்ஃபார்மன்ஸ். இந்த மொபைல் ஃபோனில் அவங்களுடைய இம்ப்ளிமெண்டேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் நீங்கள் கேம் விளாண்டாலும் ஹீட் அவ்வளோவா கிடையாது. ஹீட் மேனேஜ்மெண்ட் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரேம் மேனேஜ்மெண்ட்டுமே ஏதோ ரேம் மீட்டர் டெக்னாலஜி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் ரேம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. மல்டிபிள் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு மல்டி டாஸ்கிங் பேக்ரவுண்டில் இருக்க அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இப்போ எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. LPDDR4 RAM use பண்ணியிருக்காங்க. UFS storage 3.1 இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீட் ரைட் ஸ்பீடு எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்குது. NFCக்கான சப்போர்ட் இருக்குது, GPS இருக்குது, L1 வைட்பேண்ட்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தேவையான எல்லா சென்சரும் நீங்கள் பார்க்கலாம், இங்கே இருக்குது. ஸோ கேம் விளையாடுறதுக்கு மட்டும் கிடையாது, அன்றாடம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா அப்ளிகேஷன்ஸையும் இது வந்து சூப்பராக உங்களுக்கு ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்குன்னு சொல்லல, பட் நீங்கள் ஒரு டாப் அண்ட் மொபைல் ஃபோனில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஃபீச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இந்த மொபைல் ஃபோனில் கிடைக்கும். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ப்ராசரோட சேர்த்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஒரு மொபைல் ஃபோனை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் ஃபோனில் ரன் ஆகிட்டு இருக்கிறது ஆக்சிஜன் OS 13.1. இது வந்து ஆண்ட்ராய்டு 13 மேலே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு வெர்ஷன். 2 இயர்ஸ்க்கான மேஜர் அப்டேட் மற்றும் 3 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஐல எங்கேயுமே ஆட்ஸ் கிடையாது, ப்ளோட்வேர் ரொம்ப கம்மியாக இருக்குது. யூஐயை கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஓவராலாக யூஐயோட டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு டீசெண்டான மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்குது. அகைன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளோட்வேர் ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் மொபைல் ஃபோனுக்கு. 5000 mAhக்கான பேட்டரி இருக்குது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பாக்ஸுக்குள்ளே 80 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 35 மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிடுதுங்க. ஆனால் ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மொபைல் ஃபோன் சாலிடாக 2 டேஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். இரண்டாவது நாள் எண்டில் என்னோட யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா 20 to 25% பாக்கி இருந்தது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ இந்த OnePlus Nord CE 3 ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன், ஒரு ஈஸியாக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தரத்தில் ஒரு மிட் ரேஞ்ச் மொபைல் ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. வாழ்க தமிழ், வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.